அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் ஏழு மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார் இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதி ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது இதன்போது தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட இரண்டு உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாள்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது மூன்று மனித மண்டை ஓடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைக்கொழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என நிபந்தனைக்கு குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடன நீதிமன்ற கோரி விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர் ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட ஏழு மண்டை மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருந்தது ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை மூன்று மனித ஓட்டுத் தொகைகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுடி என்ற வரைவிலக்கணத்திற்குள் அறிவிக்கப்பட இருக்கின்றன ஆறுவே நாங்கள் யாழ்மா யாழ் மீதவான கே ஆனந்தராஜாவர்களிடம் விண்ணப்பத இருக்கின்றோம் இதை மனித புகையாக பிரேரணப்படுத்துமாறு உன்னப்பான பெற்ற சகாயமாயிருக்கிறோம் அதே நேரம் இன்று இந்த புதைகுனியின் நடவடிக்கையானது பேராசிரியர் ராஜ் சமோதாவின் குடிமருடன் சட்ட வைத்திய அதிகாரி திருநவர்களுடன் வேறு வைத்தியர்கள் இணைந்து சோப்போ போலீசாரும் இந்த அகல் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நியூனத்துவம் வாய்ந்தவர்களின் அறிக்கையின் அடிப்படையில் தான் கூறப்படும் இது இப்போது அரைவாசி மண்ணுக்குள் மண்ணுக்கள் புதிநிலைகள் காணப்படுகின்றன முழுமையாக வீட்டெடுத்து ஆய்வு செய்வதன் மூலம்தான் அதற்கான இறுதி விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்